வணக்கம் அன்பு கூடல் விளாக்ஸ் நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடங்குளத்தில் நடைபெற்ற பிரம்மாண்டமான அசத்தலான ஒரு நிச்சயதார்த்த விழாவை பற்றித்தான். கூடன்குளம் சிஎஸ்ஐ சபையைச் சேர்ந்த தொழிலதிபர் சைனி ஸ்டோர் உரிமையாளர் திரு ஏ. ஜான் ஞானக்கன் மற்றும் ஜெய உஷா தம்பதிகளின் மகள் அபி அவர்களுக்கும், அதே கூடன்குளம் சிஎஸ்ஐ சபையைச் சேர்ந்த திரு எஸ். வில்சன் சாமுவேல் தலைமை ஆசிரியர் மற்றும் ஜல்டா ஞானரூபி ஆசிரியை தம்பதிகளின் மகன் ஜெபர் அவர்களுக்கும் கடந்த 21/5/2025 காலை 11:30 மணியளவில் கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து நிச்சயதார்த்த விழா நடைபெற்றது. நிச்சயதார்த்த விழாவை முன்னின்று நடத்தியவர்கள் எங்களது சிஎஸ்ஐ குருவானவர் திரு ராபின் வினோ அவர்களும் முன்னாள் குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்களும் குடும்பமாக வந்திருந்து இந்த நிச்சயதார்த்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அவர்களுக்கு நமது கூடல் விளாக் சார்பாக வாழ்த்துதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இப்போது நாம் இருக்கும் இடம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபம். மண்டபத்தை மிகவும் அருமையாகவும் ஆடம்பரமாகவும் டெக்கரேஷன் செய்திருந்தார்கள். இதுவரை செய்யாத அளவிற்கு மேடை அலங்காரம் மிக பிரமாதமாக இருந்தது. திருமண மண்டப வாயிலில் பிளக்ஸ் போர்டுகள் மணமக்களை வரவேற்று வைக்கப்பட்டிருந்தன. அதுவும் மிகவும் வித்தியாசமாகவும் அருமையாகவும் அழகாகவும் இருந்தது. மணமகளின் தகப்பனார் ஜான் அவர்களுடைய உறவினர்கள் ஏற்கனவே வந்துவிட்டார்கள். இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது அவர்களைத்தான். முதலில் மணமகள் வந்ததும் சிறிது நேரத்தில் மணமகன் வந்து மணமகளுக்கான நிச்சயதார்த்த பட்டை மற்றும் சீர்பொருட்களை சீராக வழங்குவார்கள் மணமகன் குடும்பத்தினர். அதன் பிறகு அந்த பட்டானது குருவானவர் அவர்களால் ஜபித்து நிச்சயதார்த்த விழா நாயகி அபியிடம் வழங்கப்படும். அதன் பிறகு அந்த நிச்சயதார்த்த பட்டை உடுத்தி வந்தவுடன் நிச்சயதார்த்த விழாவானது ஆரம்பமாகும். நெல்லையிலிருந்து அவருடைய உறவினர் திரு ராஜேஷ் அவர்கள் வந்துவிட்டார்கள். இப்போது மண்டபத்திற்கு வருவதுதான் நிச்சயதார்த்த விழா நாயகி அபியின் தகப்பனார் திரு ஜான் ஞானக்கன் அவர்கள். இதோ மணமகளின் கார் மண்டபத்திற்குள் நுழைகிறது. இனி மணமகள் மண்டபத்திற்குள் நுழைந்து அனைவருக்கும் வணக்கம் செலுத்திவிட்டு மணமகன் வரும் வரை தனி அறையில் காத்திருப்பார்கள். மணமகன் வந்தவுடன் மணமகன் வரவேற்பு விழாவும் அதனைத் தொடர்ந்து மணமகள் சீர்வரும் விழாவும் நடைபெறும். நாம் இப்போது இந்த வீடியோவில் மணமகன் வரவேற்பு விழா, மணப்பெண் மண மண்டபத்திற்கு வரும் விழா இரண்டையும் இணைந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் மணமகள் சீர்பெறும் விழாவை தனியாக பார்க்கலாம். நிச்சயதார்த்த விழா நாயகி அபியை வரவேற்பதற்காக அபியின் அண்ணியும் அக்காவும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இனி இந்த விழாவை இசையோடு பாருங்கள். நிச்சயதார்த்த மணமகன் மற்றும் மணமகளை வாழ்த்துங்கள்.
இப்போது நிச்சயதார்த்த மணமகள் மேடைக்கு வந்துவிட்டார். இனி மணமகன் வரவை பார்த்து அனைவரும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். காலையில் இந்த விழாவிற்கு வருகை தர இருக்கின்ற அனைத்து உறவினர்கள் நண்பர்களுக்கும் காலை ஸ்நாக்ஸாக சில்லென்று ஒரு ஃப்ரூட்டி மற்றும் ஸ்பைசி சிக்கன் ஃபிங்கர் ஸ்நாக்ஸாக கொடுக்கப்பட்டது. முதன் முதலில் ஒரு engagement விழாவில் இந்த ஸ்பைசி சிக்கன் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த ஸ்நாக்ஸ் மற்றும் கேட்டரிங் சர்வீஸை கவனித்துக் கொண்டவர் கூடன்குளம் சிவ ரோசன் கேட்டரிங் சர்வீஸ் உரிமையாளர் திரு ஜி மணிகண்டன் அவர்கள். இதோ மாப்பிள்ளை ஜெபர் அவர்களின் கார் மண்டபத்திற்குள் நுழைகிறது. இனி மாப்பிள்ளை வரவேற்பை இசையோடு பார்க்கலாம்.
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது.
வான வேடிக்கைகள் முழங்க மணமகளுக்கு கொடுக்க வேண்டிய சீர்தட்டுகளோடு நிச்சய விழா நாயகன் ஜெபர் தன் உறவினர்கள் நட்புகளோடு இணைந்து மண்டபத்திற்குள் நுழைந்து விட்டார்.
பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே
மாப்பிள்ளையை வரவேற்க நிச்சய விழா நாயகி அபியின் அப்பா, அக்கா, அண்ணி, அண்ணன் மற்றும் உறவினர்கள், நட்புகள் என அனைவரும் வாயிலில் நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு.
நன்றி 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 என்று சொல்லி
நிச்சய விழா நாயகன் ஜபர் காரிலிருந்து இறங்கி தனது தந்தை திரு வில்சன் அவர்களோடு இணைந்து சீர்தட்டு வைத்திருக்கும் தன் உறவினர்களோடு இணைந்து கொண்டு பெண் வீட்டாரின் வரவேற்பை ஏற்றுக்கொண்டு மண்டபத்திற்குள் நுழைவார்.
நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். அத்தனையும் அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதித்து ஆண்டவரை
இப்போது மாப்பிள்ளை ஜபர்சனை கட்டி தழுவி வரவேற்பவர்கள் அபியின், அதாவது நிச்சய விழா நாயகியின் அப்பாவும் அண்ணனும்.
போற்றுவேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதித்து ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன்.
இப்போது மணமகன் உற்றார் உறவினர்களோடு மண்டபத்திற்குள் சீர் பொருட்களோடு நுழைந்து கொண்டிருக்கிறார். அவரை கையை பிடித்து மணமகளின் அண்ணன் அழைத்து வருகிறார். என்ன நேயர்களே, கூடங்குளத்தில் நடைபெற்ற நிச்சயதார்த்த விழாவின் மணமகள் மண்டபத்திற்கு வந்த நிகழ்ச்சியும் மற்றும் புதுமாப்பிள்ளை வரவேற்பு நிகழ்ச்சியையும் பார்த்திருப்பீர்கள். உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் சந்திப்போம்.